அடை மிதிப்பான் குளம். சூப்பர். சரியான ஆடை வாங்கியிருக்கடா.
ஆமா.
சென்னையாடா?
இல்ல இளஞ்சலம் சொல்லிட்டு வழக்கத்துக்கு தான்.
வேலி ஆடு. வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டுல ஒரு 10 ஆடு கிடக்கு.
எல்லாமே இதே மாதிரி தானா?
எல்லாம் இதே மாதிரி தான்.
வேலி ஆடு தான்.
வேலி ஆடு தான். வயசு பல்லு சேர்ந்துட்டு.
நீ எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் ஓரளவுக்கு?
ஏன்னா 2 வருஷம் வச்சுக்கலாம்.
அவ்வளவுதானா?
அவ்வளோதான். பல்லு நல்லா குட்டி வாழை வாட்டம் சட்டமாக விழுவும்.
கலருண்ணா சரியான கலரு.
கலர் புளியம்போரு. நல்ல நீளம் ஹைட்டு இருக்கு.
எத்தனை ஆடு வளர்த்தா ஒரு ஆளுக்கு சம்பளம் கிடைக்கும் அண்ணாச்சி?
ஒரு 20 ஆடு வளர்த்தா அடைக்கும்.
20 அடுத்த 20 ரூபா எடுத்துடலாமா? மாசம் எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
வேலையாடு வளர்த்தா எடுத்துடலாம்.
வேலையாடு இப்படி ஆடு வளர்த்தா எடுக்கலாம். மற்ற ஆடெல்லாம் எடுத்தா எடுக்க முடியாது.
கிடைக்க முடியாதுண்ணா. ஆடு மட்டும் தான் மேய்க்கிறீங்களா வேற ஏதோ தொழில்?
ஆடு தான். ஆடு வேற வாட்டர் can business.
ரெண்டு தொழில். ரெண்டு தொழில் செஞ்சாதான் இனிமேல் பழைக்க முடியுமா?
ஆமாம், அது பிழைக்கும், அப்படி தான் முடியும்.
ஆடு மேய்ச்சல் கொண்டு போய் வீட்டுல தான் கிடக்குமா?
அது எங்கள் அம்மா கொண்டு போவோம்.
ஓ, அவங்க கொண்டு போயிருவாங்க. மற்ற நேரம் நீங்க தொழில் போயிருவீங்கன்னா ஒண்ணு போதுமா இன்னைக்கு?
ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்றா சேர்த்துக்கிட்ட வேண்டிதான்.
இப்போ வாரம் வாரம் வருவீங்களா?
ஆமாம், ஒன்று.
வந்து ஒண்ணு ஒண்ணா சேர்த்துட்டே இருப்பீங்க. பேய்க்குளம் வியாபாரி. இப்ப சந்தைக்கு சரியான கிடாவெல்லாம் இருக்கு.
ஆமாம்,
இது ஆட்டுக்கு ஆகுமா அண்ணாச்சி?
ஆகும்.
ஒரு வருஷம் 2 வருஷம் வச்சுக்கலாமா?
ஆ, வச்சுக்கலாம்.
ஒரிஜினல் எட்டயபுரம் கிடார.
ஆமாம்
இவ்வளவு நீளம் இவ்வளவு அகலம்.
ஆமாம் ஆமாம், ஒரிஜினல்.
ஒரிஜினல் பிரீடா? வயசு என்ன இருக்கும் இதுக்கு?
வயசு பல்லு சேர்ந்துட்டு 25 ரூபா.
எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி? ஒரு கிடா அவ்வளவுதானா?
ஆமாம் ஆமாம்
இப்போ பல்லு சேர்ந்துட்டா விலை ஒரு லிமிட்டுக்கு மேல போகாதுண்ணா.
ஆமாம் ஆமாம்,
நீளம் எவ்வளவு? 2 மீட்டர் இருக்குமா?
இருக்கும்.
இருக்கும் இருக்குண்ணா. அவ்வளவு நீளம் அவ்வளவு உயரம்.
பேர் சொல்லும்.
ஆனா இதுல இருந்து குட்டி எடுத்தா
குட்டி வந்து நல்ல எண்ணவழியான கிடா இல்லை, கிடா வந்து குட்டி இருக்கு.
இதுல குட்டியெல்லாம் இருக்கா அண்ணாச்சி?
இருக்கு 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 இருக்கு.
தவப்ப மாதிரி இருக்கும்ண்ணா.
ஆமாம், கிடா வளர்த்தா குட்டியிலும் இதே மாதிரி வந்துடும்.
வீடு வந்துடும்ண்ணா.
ஆமாம்,
இவ்வளவு உயரம் இவ்வளவு நீளம் எவ்வளவு கேட்கறாங்க மக்கள் இன்னைக்கு? எப்படி
கேட்கல ஒன்றும்.
உருப்படியா கேட்கலையா?
ஆமாம் ஆமாம்.
வெள்ளாங்குழி வியாபாரிங்களா?
வியாபாரி.
இதெல்லாம் எந்த ஊர்ல வாங்கினதா அண்ணாச்சி?
இது அரியசநல்லூர்ல வாங்கினேன்.
பக்ரீத்துக்கு கிடா குட்டிகளா
பக்ரீத்து குட்டி விற்காதது இப்போ ரெண்டாவது வந்துருக்கு, கொண்டு வந்திருக்காங்க.
கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா,
ஏன் பக்ரீத்துக்கு அவங்க சந்தைக்கு கொண்டு வரலையோ?
கொண்டு வந்தோம், நிறைய வந்ததுனால விற்கல.
ஆனா அந்த நேரத்துல வித்துருந்தா ஓரளவு நல்ல விலை போயிருக்கு.
நல்ல விலைக்கு போயிருக்கும். அங்க நிறைய வந்துட்டுல குட்டி விற்கல, அதனால.
கடைசியிலண்ணா நிறைய பேர் வளர்த்துருந்தாங்க, விற்க தெரியலண்ணா.
ஆமா, கடைசி. ஆமா, விற்க.
எத்தனை குட்டி இருக்கு அண்ணாச்சியில?
இதுல 6 குட்டி இருக்கு.
6 குட்டி. எவ்வளவு சொல்லுதீங்க நீங்க ஒண்ணு ஒண்ணு விலை
ஒண்ணு 15,000 கரையாது.
சொல்லுது? அது முன்ன பின்ன அனுசரிச்சுனா கொடுத்துடலாம்.
சொல்லுது கொடுத்துடலாம்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கு அண்ணாச்சி?
தறி மதிப்பு 15 கிலோ 17 கிலோ இருக்கும்.
இருக்கும்.
ஆமா, எல்லாம் கடா குட்டி தான்.
எல்லாமே கிடா குட்டி தான் கொண்டு வந்திருக்கீங்களா? கிடா குட்டி நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு? எப்படி கேக்குறாங்க?
இன்னைக்கு வந்து கொஞ்சம் விலை தாமதம் தான்.
அப்படியா?
ஆமா, நினைச்ச விலை இல்லை.
நினைச்ச வேலை இல்லை.
பத்தமடையிலேருந்து வரேண்ணே.
பத்தமடை என்ன தேவைக்கு அண்ணாச்சி?
இது குழந்தை பிறந்திருக்கு எனக்கு, அதனால அக்கியா கொடுக்கறதுக்காண்டி பிடிக்க வந்தேன்.
2 கிடா வாங்கியிருக்கீங்க.
ஆமா, இல்ல ஆம்பளை பிள்ளை பிறந்தா 2 குட்டி கொடுக்கணும், பெண் குழந்தை பிறந்தா ஒரு குட்டி கொடுக்கணும். எனக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, அதனால 2 குட்டி வாங்கிட்டு 33 ரூபா சொன்னாங்க. ஒரு விலை வாங்கியிருக்கோம். கட்சி பிறனால விட கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி தெரியுது பக்ரீத்தை விட.
அண்ணாச்சி விலை இல்ல விலை இல்லைங்க விற்கிறாங்க.
பட் ஆனா எனக்கு ரொம்ப கொஞ்சம் விலை கொஞ்சம் எல்லா இடத்துலையும் ஜாஸ்தியா தெரியுது.
அப்படியா? நீங்களே வாங்கிட்டீங்களா புரோக்கர்?
லட்ச பெருநாள் முடிஞ்சோன்னா கொஞ்சம் விலை கம்மியாகும்ல, பட் ஆனால் கம்மியான மாதிரி தெரியல.
அப்படியா? நீங்களே வாங்கிட்டீங்களா புரோக்கர் யாராச்சும் வாங்கிங்களா?
இல்ல இல்ல, நாங்களே தான் வாங்கினோம்.
நீங்களே வாங்கிட்டீங்க.
நாங்களே எங்க மச்சான வாங்கினோம்.
அப்படியா? எத்தனை கிலோ கறி எதிர்பார்க்கறீங்க?
ஒரு குட்டிக்கு ஒரு 15 கிலோ உள்ளன்னு எதிர்பார்க்கோம்.
சரி, எப்போ வந்தீங்க சந்தைக்கு? காலையில எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் காலையில ஒரு 7 மணிக்கு வந்தோம்.
மணி 8:30 9 ஆகுது. உங்க ஏரியால குட்டிகள் உண்டு இல்ல? பத்தமடை பக்கத்துல எங்கெல்லாம்
இருக்கு, பட் சந்தையில இது வரைக்கும் பிடிச்சதே இல்லை. நான் இன்னைக்கு தான் சந்தையை வந்து பார்த்துருக்கேன்.
எங்க வெளிநாட்டுல இருக்கீங்களா?
மேலப்பிள்ள வெளிநாட்டுல இருந்தேன், இப்போ ஊர்ல இருக்கேன். ரெண்டு பல்லு போட்டிருக்குண்ணா.
ரெண்டு பல்லு, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கடை இளம் குட்டி தானே? நல்லா வளர்த்துருக்காங்களா?
இந்த குட்டி நல்லா இருக்கு, ரெண்டு குட்டியுமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்குன்னா குட்டி நல்லா ஜம்முன்னு இருக்கு.
அது நாடு கிராஸா வந்தா ரெண்டுமே நாடு தான்.
மேல உப்புரணி ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா?
ஆமா, ரெண்டு குட்டி. ஆமா, இது கொடியாட்டுல கிராஸ்.
என்ன ரகங்கள் எல்லாம் இதெல்லாம்? கிராஸ்னா ஏன் சுத்த குட்டியாட வாங்கிட்டேரா?
ஆமா ஆமா, சுத்த கொடியாடு இன்னைக்கு அமையல.
அமையல.
ஆமா ஆமா, என்னெல்லாம் ரெண்டு குட்டி 6 மாசத்துல வளர்த்து வித்துக்கிடலாம்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி அப்படி வாங்கினா நமக்கு என்ன லாபம்? என்ன போட்ட காசை எடுத்துடலாம் டக்குன்னு.
எடுத்துடலாம் எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
என்ன குட்டி ரெண்டுமே இது?
இது ரெண்டும் பொட்டு போச்சான். இது 11,000 சொன்னாங்க.
கடைசியில முடிஞ்சது 9,600.
9,600.
வேற எப்படி இருக்கு?
வேலை பரவாயில்ல தான்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டுல ஒரு 10 கிடா குட்டி கிடக்கு.
அப்ப இது ஆடு வாங்கியிருக்கியா? கிடா குட்டி லாபமா ஆடு வளர்ப்பு லாபமா?
ஆமா, இது ரெண்டும் ரெண்டு ரெண்டும் போடணும்னு கேட்காந்தான்.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா, தோட்டம் இருக்கு, தோட்டம் எல்லாம் இருக்கு.
தோட்டம் கிட்ட தோட்டம் கிட்ட இருக்கு. என்ன தீவனம் எல்லாம் போட்டிருக்கீங்க?
எல்லாம் அவுத்தி, இப்போ சோளம் எல்லாம் தோட்டத்துல இருக்கு.
ஆடு வளர்ப்பு எப்படி இப்ப லாபத்துல போகுதா? உண்மையிலே
என்னது லாபம் தான். விவசாயம் பார்க்கறதோட இது லாபமா தான் தெரியுது.
தனி விவசாயம் வந்து கஷ்டம்தான், ஃபெயிலியர் ஆயிருதுன்னா அடிக்கடி.
கொஞ்சம் கஷ்டம் தான். ஆமா, வேலை லாபம் தான். ஆட்கள் வேலை கிடைக்க மாட்டேங்குது.
எல்லாம் 100 நாள் வேலைக்கு போயிருந்தாங்களா?
300 ரூபா சம்பளங்காங்க,
அது கொடுத்து கட்டுப்படி ஆகாதோ?
கட்டுப்படி ஆகாது. இது கொஞ்சம் லாபம் தான்.
இனி வருங்காலத்துல பெருக்கணுமா, பண்ணை ஆக்கணுமா?
கட்டாயம் பண்ணே ஆக்கணும். செட்லாம் போட்டுட்டு இருக்கு.
அப்படியா?
ஆமா,
இல்ல கிடாக்குட்டி வளர்ப்பு லாபமா தெரியுதா உங்களுக்கு?
இது கிடா குட்டி எல்லா குட்டியுமே வளர்த்தா லாபம் தானே. நோய் நொடி இல்லாம வரணும், வந்துட்டா லாபம் தான்.
நோய் மேலாண்மை படிச்சாச்சா?
அதுதான் நமக்கு டாக்டர் இருக்காங்களே.
எப்படி இருக்கு சந்தை நிலவரம்? விலை கூடுதலா குறவா?
சந்தை வேலை கம்மி தானா, இப்போ சரியான தரமான பொருள் வரல.
செவனாப்பெரி. ஏன் இது பக்ரீத்துக்கு வித்துருக்கலாம்ல?
பக்ரீத்தோட விலைக்கு போகல.
பக்ரீத்து விற்காம இப்படி குட்டிகள் நிறைய கிடக்கு அங்கங்க.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு கேட்டாங்க பக்ரீத் சீசன்ல?
பக்ரீத்து ஒரு 14,000 ரூபாய் கேட்டாங்க. 14.
இன்னைக்கு எவ்வளவு சொல்றீங்க?
நீ 13 சொல்றேன். 14க்கு 13 ஆச்சு, குறைச்சாச்சு.
14க்கு கொடுத்துருக்கலாம்ல, ஏன் கொடுக்கல? கூட ஒரு 1000 ரூபா,
அப்போட 1000 ரூபா கிடைக்குமா? நீ தான்.
கூட 1000 ரூபா கிடைக்குன்னு எதிர்பார்த்தீங்க.
ஆமாம் ஆமாம். 15க்கு இது பார்த்தேன்.
நினைச்ச மாதிரி அமையல.
அமையல அமையல.
எத்தனை கிலோ கறி இருக்கும் கறினா?
இது 15 கிலோ விழும்.
15 கிலோ கறி விடணும். வயசு பல்லு போட்டுட்டா பக்ரீத்துக்கு விற்காம உள்ள குட்டிகள் நிறைய வந்திருக்க, கொஞ்சம் லேட்டா கொண்டு வந்திருக்கலாம்ல.
பல்லு போடலை. ஆமாம். வேற என்ன செய்ய, குடுப்பணி ஆசையில் கொண்டு வந்தாச்சு.
இது எங்க வாங்குனீங்க? என்னாச்சு வாங்குனது?
வாங்கினேன், எங்கே தான் வாங்கினேன்.
மேலப்பாளையத்துல தானா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளோன்னு வாங்குனீங்க? வாங்க போச்சுல
வாங்க பட்சத்தில் ரெண்டு குட்டி சேர்ந்து 10,000 ரூபான்னு வாங்கினேன்.
ஒரு குட்டி 5000 ரூபா. எவ்வளவு நாள் வளர்த்துருக்கீங்க?
ஆமாம் ஆமாம். 6 மாதம் ஆச்சு.
6 மாசம் வளர்த்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
ஆனா அந்த சீசன்ல பக்ரீத் சீசன்ல வித்துருந்தா விலை கிடைச்சிருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
விட்டாச்சு. நாட்டுக்குட்டி தானோ?
நான் இது பொட்டுக்குட்டி.
பொட்டு பொட்டு கிராஸ்னா டவுனு.
ஆமாம்.
அருமையான செம்மறி கிடாவா?
ஆமாம்.
என்ன தேவைக்காகமா வந்திருப்பீங்களா?
இது ஹக்கி காக்கண்ணே. ஒரு 12 ரூபா பட்ஜெட்டு, 13 ரூபா ஆயிட்டு இன்னைக்கு.
ஒரு 1000 ரூபாய் கூட்டிட்டு.
ஆமாம்.
செம்மறி கிடா வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னும் கம்மி தானே.
கம்மி தானா?
ஆமாம்.
இது என்ன ரகமா?
இது நாட்டுக்குட்டிண்ணே.
ஆட்டுக்குட்டி எப்படி இருக்கும்? டேஸ்ட் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு.
ஜம்முன்னு இருக்குன்னா.
ஆமாம்.
வயசு எப்படிமா இதுக்கு?
2 புல்லுண்ணே.
2 பல்லு.
ஆமாம்.
ஆரம்ப விலை எவ்வளவு சொன்னாங்க அப்போ?
16 ஆரம்பிச்சு 13 முடிஞ்சுது.
கொஞ்சம் நீங்க வாங்கிட்டீங்களா புரோக்கர் யாரையாச்சும்?
இல்லை, நம்ம தான் பிடிக்கும்.
எத்தனை கிலோ கறி மதிக்கிங்க?
ஒரு 14.
14 கிலோ.
ஆமாம்.
சேந்திமங்கலம் எட்டெழுத்து பெருமாள் கோயில்.
அப்படியே குட்டியை கெட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமா ஆமா.
பாசக்காரங்களா? என்ன குட்டி, கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கிடாய் கிடாய் ரெண்டும் கருங்கடாய்.
கிடாய். ஏன் கருப்பு கோயிலுக்கா?
கோயிலுக்கு வளர்க்க. ஆ, வளர்த்து தான்.
வளர்த்து கொடுப்பீங்களா இல்லாட்டா வளர்த்து வருஷத்துக்கா?
ஆ, அடுத்த வருஷம்.
எவ்வளவு சொன்னாங்க?
2 ரூபா.
ரெண்டு சேர்த்தா?
ஒன்று 2000.
ஒரு குட்டி 2000, ரெண்டு ரெண்டு 4000.
ஆமாம் ஆமாம்.
விலை எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
பரவாயில்ல, இந்த வட்டம் பரவாயில்ல.
வேலங்குளம்
18 சொன்னாங்க, 15 வாங்கியிருக்கோம்.
15,000. இது எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு?
ஒரு வருஷம் வளர்ப்போம்.
வளர்த்து அடுத்த பக்ரீத்துக்கா?
ஆமா.
4 மாசம் 5 மாசம் இருக்குமா?
இருக்கும்.
ஒண்ணு கரும்போரு, ஒண்ணு செம்போருனா?
ஆமா.
முன்னூறு பள்ளம்.
முன்னுரிமையான செம்மறி கிட்டா எட்டயபுரம் கிடாரா?
ஆமா, எட்டயபுரம் பொட்டு.
என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க இது?
இது ஆட்டுக்கு வாங்கிட்டு போறோம்.
ஆட்டுக்கு.
ஆமா,
ஆட்டுக்குன்னா நீள வாழலாம் ஜம்முன்னு இருக்கா?
ஜம்முன்னு இருக்கு. ஆமா,
என்னெல்லாம் பார்க்கணும் ஆட்டுக்குன்னு போதுல?
கழுத்துல தாலியில எதுவும் கிடக்கான்னு பார்க்கணும். அப்புறம் கலர் எப்படி இருக்கணும், கால் கை நல்லா இருக்கா தெளிவா இருக்காத பார்த்தா.
வயசு என்ன? வயசு ஆட்டுக்கு எத்தனை பல்லு சரியா இருக்கும்?
வயசு ரெண்டே பல்லு தான்.
ஆனா ஆக்சுவலா போட்டுக்கலாம்னா.
ரெண்டு பல்லுல இருந்து சரியா வரும். போட்டுக்கலாம்.
பழைய கிடா என்ன ஆச்சு? முன்னால
பழைய கிடாலாம் வித்தாச்சு. கலரை மாத்தணுங்கிற ஒரு இது. ஆமா, நாங்க ஒரு 4 வருஷத்துக்கு ஒருக்கே மாத்துவோம்.
எத்தனை வருஷத்தோட கிடா மாத்துவீங்க நீங்க? எவ்வளவு ஆடு வளர்க்கீங்க?
நம்மகிட்ட ஒரு 100 ஆடு இருக்கு.
100 ஆட்டு எத்தனை கிடா தேவைப்படும் அண்ணாச்சி?
ஒரு 2 கிடா இருந்தாலே போதும்.
அப்படியா?
ஆமா, போதும். ரொம்ப அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
25 கொண்டு 30 கொண்டுங்க.
ஆரம்பத்துல 20 ரூபா சொன்னாங்க, 17 ரூபான்னு வாங்கியிருக்கு.
17.
ஆமா, இன்னைக்கு ஒரு 1000 ரூபாய் இதுக்கு விலை கடுப்பு தான்.
விலை எப்படி தெரியுது உங்களுக்கு இன்னைக்கு? மேல பண்ணி 8,000 வாங்கிருக்கலாம்ல.
எட்டயபுரம் அங்க இவ்வளவு காடு போகணும்ல, இதே இங்க இருந்து கொண்டு போய் உடைக்கு வண்டி இல்லாம நின்றுட்டு இருக்கு.
கலர்லாம் நல்லா இருக்கா?
கலர்லாம் நல்லா இருக்கு.
அங்க வளர்க்க என்ன ஆடுகள் அப்போ? அது நாட்டாடா இல்லாட்டா?
எங்க நாட்டாடு தான், நாட்டாடு தான், நாட்டாடு தான்.
நாட்டாடு தான்.
ஆமா, மாத்தணுங்கிற ஒரு இதுதான்,
கிடா போட்டு இப்ப மாத்திட்டு இருக்கீங்க. எட்டயபுரம் கிடா போட்டு எட்டயபுரமா மாத்தணும்.
மாத்தணும். ஆமா,
இது எல்லாரும் மக்கள் அப்படிதான் விரும்புறாங்க. எட்டயபுரம் சைஸ் அந்த கலர் தான் விரும்புறாங்க.
அப்படிதான் விரும்புதாங்க. ஆமா ஆமா, இந்த நாட்டுக்குட்டியே வேண்டாம் அப்படிங்காங்க.
நாட்டுக்குட்டி நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப இருக்கும்ல ஆக்சுவலா.
உண்டு, ஆனா அதை விரும்ப மாட்டேங்காங்களே.
தூத்துக்குடி மாவட்டம் எல்லாமே உங்க ஆடுகள் தானா?
தூத்துக்குடி. ஆமா, நம்ம ஆடு தான்.
என்ன காரணம் விற்க கொண்டு வந்துட்டீங்களா? நல்ல பொருளா இருக்கா?
நல்ல பொருளா இருக்கு, கொஞ்சம் செலவுக்கு டிமாண்டு விற்க கொண்டு வந்திருக்கு.
எல்லாமே தாயாடு தானா?
தாயாடு தான் ரெண்டு.
தாயாடு குட்டியோட இருக்கா? இதோ
ஆமா, ரெண்டு ரெண்டு மாதிரி, இதுல ரெண்டு மாதிரி, இதுக்கு ரெண்டு மாதிரி.
ஒரு தாயாடு 2 குட்டி.
ஆமா, ரெண்டுக்குமே ரெண்டு ரெண்டு மாதிரி கிடக்கு.
அப்படியா? 4 பேர் எங்க கிடக்கு?
ஆமா
போட்டிசு உள்ள கிடக்கா எல்லாமே அதுல கிடக்குன்னா எவ்வளவு சொல்றீங்க?
ஆமா, உள்ள அடக்கு மாதிரி.
ஒரு தாயாடு 2 குட்டி, இது எவ்வளவு சொல்றீங்க?
மொத்தத்துல 40 ரூபா சொன்னேன். 4 குட்டி 2 ஆடு.
இது எப்படி இருக்கு சந்தை நிலவரம்? எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் ஆமா சௌரியமா தான் இருக்கு.
சுமார் தானோ?
சந்தை நிலவரம் கொஞ்சம்.
இந்த ஆடுக்கு வயசுல அப்படி என்ன இருக்கு?
வயசு ஆடு பளிச்சந்த ஆடு.
பல்ல காட்டுங்க பாப்போம்.
ஆமா,
வச்சுக்கலாமா ஓரளவுக்கு?
இது இன்னும் 10 ஈத்துக்கு வைக்கலாம்.
ஓரளவுக்கு இனிமே எப்படி 10 ஈத்துக்கு வைக்க
வைக்கலாம், பழி சேர்ந்து 10 ஈத்துக்கு வைக்கலாம்.
ஒரு 4 ஈத்து வச்சுக்கலாம். கண்டிப்பா வச்சுக்கலாம்.
பாலவருக்கு ஆடு மாதிரி நல்லா சாட்டை மாதிரி வளர்த்துருக்கு.
ஒரிஜினல் கொடியாடு.
ஒரிஜினல் கொடியாடு. விலைக்கு வந்தா அனுசரிச்சு போட்டு விட்டுரும்.
கொடுத்துடலாம்.
ஆமா, யாரும் மக்கள் வளர்க்கறது கேட்டாங்கன்னா அனுசரிச்சு போட்டு விட்டுரும்.
விவசாயியா வியாபாரியா?
நம்ம விவசாயி தான், வியாபாரி கிடையாது, விவசாயி.
விவசாயி. உங்க பொருளா கொண்டு வந்திருக்கீங்க, சொந்த பொருள்.
நம்ம பொருள், சொந்த பொருள்.
இது ரெண்டும் இதுல உள்ளதா? அந்த இதுல உள்ள
இது ரெண்டு இந்த கரும்பு ஆட்டில் உள்ள மாதிரி.
கலர் சரியான கலரா இருக்கானே. பால் ஐயா, பால் வர்க்கம் எப்படி இருக்கு?
நம்மகிட்ட எல்லாமே பிள்ளை பொருள் மாதிரியில தான் பறக்கும். பால் வர்க்க மாதிரி நல்ல மாதிரி. ஈனி 5 நாள் தானே ஆகுது.
5 நாள்ல குட்டி குட்டி ஆயிட்டு வந்துட்டு நல்லா டக்குன்னு வளர்த்துரும்.
ஆமா, டக்குன்னு வளர்த்துரும். சர சர 3 மாதம் தான். சோடி 10,000க்கு விற்போம்.
போட்ட காசு எவ்வளவு நாள் எடுக்கலாம்?
போட்ட காசு 6 மாதம் தான். 6 மாதம் போட்ட காசு எடுத்துடலாம்.
தூக்கிடலாம்னா?
ஆமா,
இல்ல என்ன குட்டிகள் இருந்துச்சு? குட்டிகள்லாம் பட்டையா கிடாவா?
ரெண்டுமே கிடா மாதிரி தான். ஆமா, கிடாய மாதிரி தான் பிறந்திருக்கு ரெண்டும்.
வாங்கினா லாபம் தான்.
ஆமா, நம்பர் 87 78 25 28 39.
நம்பர் சொல்லுங்களேன். அக்கா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் முன்னீர்பள்ளம் மருதநகர்ல இருந்து வரோம். கோயிலுக்கு.
கோயில் கொடை.
ஆமா, கோயிலுக்கு இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு.
எப்படி வருஷம் வருஷம் குடிப்பீங்களா இல்லாட்டா அந்த வருஷம்?
இல்ல, இது 3வது வருஷத்துக்கு கொண்டு வந்து போறேன். 3 கிலோ வெட்டணும்னு
அப்படியா? எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன வேலை குட்டி கொஞ்சம் முன்னால பிடிங்களா?
சொன்ன விலை இது பிடிக்க
முழுசா தெரிய மாட்டேங்க. ஏய் சாரா இருக்குதா?
சொன்னது வந்து 15.
15. கடைசியில முடிஞ்ச வேலை
முடிச்ச விலை 12,500.
12,500.
ஆமா,
ஓகே, நீங்க எப்படி ஏம் பண்ணி வந்தீங்க வரம்பத்துல?
கோயிலுக்கு எப்படியா கிடைக்கும்ட்டு ஒரு குட்டி கிடைக்கணும்னு வாங்கிறதுக்கு வந்தோம்.
கொஞ்சம் கம்மி ரேட்ல எதிர்பார்த்தீங்களா?
கம்மி ரேட்ல எதிர்பார்த்தா கிடைக்கல. ரேட்டு கூட தான் செய்து வந்து குறையல.
கருத்து கடை எப்படி வரத்து எப்படி நிறைய இருக்கா?
நிறைய இருக்கு.
வந்திருக்கு. ஆனா விலை குறைக்க மாட்டேங்காங்க.
ஆமா, வந்திருக்கு. ஆனா விலை கூட தான் சொல்லுவாங்க, குறைக்க மாட்டாங்க.
சுத்த கருப்பு தானே, வேற எதுவும் இது இருக்கா இதுல?
வெள்ளை லைட்டா வெள்ளை இருக்கு.
ஒத்த மாறாப்பு.
ஆமா, மொத்தமா இருக்கு.
ஓகே, இப்படிதான் கொடுக்கணும் அப்படி எதுவும் உண்டுங்களா?
இல்ல, அதெல்லாம் இல்ல. கருங்கடா வெட்டணும்.
கருப்பு கருப்புன்னு நல்ல நாடு பக்கம்.
பக்கப்பட்டி செங்குட்டி.
செங்குட்டியா? என்ன தேவைக்காக?
இது ஒரு சடங்கு.
ஃபங்க்ஷனுன்னா உங்களுக்கு செம்மறி தான் வாங்கணுமா?
அது இல்லை, அப்படி இல்லை, பல நேரம் வாங்கலாம், நம்மளுக்கு பிடிச்சது வாங்குதோம். இது 20 ரூபா சொன்னாங்க, 16 ரூபா வாங்கிருக்கோம்.
16 ரூபா.
சிறப்பு, இது நம்மளுக்கு பிடிச்சது, அதனால வாங்கியிருக்கோம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அது எலும்பு கறினா?
எல்லாம் சேர்ந்து மொத்தத்தில் ஒரு 18 கிலோட்ட வரும்.
அப்போ ஒரு கிலோ கறி எவ்வளவு ரேட்ல வருது?
அங்கே நம்ம கணக்கு பண்ணிக்க வேண்டியதானே.
இதோட கடையில் வாங்கிடலாம்லையா?
இது நம்ம உயிரோட கொண்டு போகணும்ல, அதுக்காகல.
ஓ, ஃபங்க்ஷனுண்ணா தாய்மாமா ஃபங்க்ஷனா?
ஆமா ஆமா ஆமா.
பல்லு பல்லு ரெண்டு பல்லு தான், இளங்குட்டி தான்.
ரெண்டு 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 பல்லு எல்லாம் குட்டி தான்.
செம்மறி வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு? செம்மறி கிடாலாம் பக்ரீத் முடிஞ்சதுல இருந்து விற்காம எல்லாம் வந்திருக்கா நிறையா
நீ கம்மியாக தான் இருக்கு. இல்லை, அதான் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. கிடாய்கள் வந்து கம்மியாக தான் இருக்கு.
தாழையூத்து குறிச்சிலோம்ண்ணா. கோயில் கொடைனால வாங்கிட்டு போகிறோம்ண்ணா.
கிடாய்.
ஆமாம், கடாய்
எவ்வளவு குட்டிகள் பாத்தீங்க இன்னைக்கு?
குட்டி நிறைய இருந்துச்சு. ஆனால் ரேட்டுலாம் கொஞ்சம் ஓவர் தான். இது கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு, வாங்கியாச்சு. குட்டி வளர்ப்பு இருக்குது.
வியாபாரிகள் விலை இல்லைன்னு சொல்றாங்க.
ஒவ்வொரு இது தட்டியை பொறுத்து விலை இருக்குது.
கோயில் கூட எப்பமா எந்த எவ்வளவு நாள் இருக்குன்னா?
இன்னும் ஒரு 15 நாள் இருக்குண்ணா. 1ஆம் தேதி கோயில் விடண்ணே. இங்கிலீஷ் 1ஆம் தேதி கோயில் விட. இப்போ வாங்க.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்ப விலை?
18 ரூபா நாங்கள் ஒரு 16,500 முடிச்சாச்சு.
16,500.
ஆமாம்.
விலை எப்படி தெரியுது?
விலை கொஞ்சம் ஓவர் தான். ஆனால் வழி வேறு வழி இல்லை, வாங்கி தான் ஆகணும். இன்னும் கொஞ்சம் போனால் கோயில் கூட வரும், விலை கூடிரும் விலைவாசி.
கோயிலுக்கு தானே?
நம்ம கோயில் தான் எப்படியா வாங்கிட வேண்டியதானே, சந்தோஷமா.
முன்னைய பின்னையா கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்குமா?
கறி இன்னும் கொஞ்சம் இப்போ ஒரு 15 கிலோ இருக்குமா?
ஒரு 15 கிலோ இருக்கு.
15 16 கிலோ இருக்குண்ணா. வயசு ஒரு 2.5 வயசு இருக்குமா?
அவ்வளவுதான் இருக்கும்ண்ணா. இந்த கலர் தான் வேணும் அப்படி எதுவும் உண்டுங்களோ?
அப்படி இல்லைண்ணா, நம்ம பிள்ளை இப்போ வெள்ளை வெட்டி தான் வைக்கலாம். அம்மன் கொடைக்கு எதனா வெட்டிக்கலாம். அம்மன் கொடைக்கு சுத்த கருத்தும் இல்லை, பிள்ளை பூ கடை எதுனா வெட்டிக்கலாம்.
இல்ல வருஷம் வருஷம் ஒரு கிலோ கொடுத்துருவீங்களா கோயிலுக்கு?
ஆமாம், கோயில் கொடை 5 வருஷம் ஒரு வாட்டி தான் வரும். 5 வருஷம் வெட்டி அப்புறம் கொடை வர அப்படின்னா வெட்டிடுவோம் கடாய்.
மேலப்பாளையம்.
மேலப்பாளையம். மட்டன் கடை எதுவும் வச்சிருக்கீங்களா? ஒரு கிலோ மட்டன் எவ்வளவு போயிட்டு இருக்கு அண்ணாச்சி உங்க கையில?
900 ரூபா.
எலும்பு கறி?
எலும்பு கறி 1100. இது எலும்பு கறி 900 ரூபா. தனிக்கறி 1100.
தனிக்கறி 1100. மக்கள் எந்த சைஸ்ல விரும்புதாங்க?
இப்படி இலசா தான் பார்ப்பாங்க. ரொம்ப முத்தலா இருந்தா வாங்க மாட்டாங்க.
இவ்வளவு இலசா வாங்கி நீங்க ஜெயிக்க முடியுமா?
அது பார்க்கலாம்.
எத்தனை கிலோ கறி விழுதுல?
15 கிலோ 10 இருக்கு.
மூணு சேர்த்து 5-5 கிலோ ஓன்லயும் 15 கிலோன்னா எவ்வளவு ஆச்சு மொத்தம் அமௌண்ட்? அப்போ 14,000 ரூபா. இது வாங்கின விலை 13 ரூபா. குடலு தலை தான் மிச்சம், அதான் வெட்டுக்கூலி.
அதான் வேற ஒன்றும் இப்போம்லாம் ஒன்றும் பார்க்க முடியாது.
ஆனா 900 ரூபாய்க்கு கிலோ அவ்வளவு கொடுத்தும் லாபம் இல்லைன்னு சொல்றீங்களா?
ஒன்று இதில் இலசுல மிச்சம் வராது.
ஆனா இது நல்லா இருக்கும்னா இளங்குட்டி டேஸ்ட் வாங்கிட்டு அடுத்த டைம் வருவாங்களா?
சூப்பராக இருக்கும். அப்படியே கடையிலே போட்டு அறுத்து விற்கலாம். கடையிலே கட்டி போட்டு அறுத்து விற்கலாம்.
ஓஹோ, இது ஒரு டைம் சாப்பிட்டாங்க அடுத்த டைம் வந்து வாங்குவாங்களா?
வாங்கி வாங்குவாங்க.
நம்பி வாங்குவாங்க.
ஆமாம், ஆட்டியாழ்ச்சி கடை, கறி கடைன்னு ராஜா மட்டன் சேனல்
ஃபேமஸ் தானே உங்க கடை பேரு? அப்படியா? வெள்ளாடு மட்டும் தான் இருப்பீங்களா நீங்க?
விளையாடுறாங்க.
செம்மறி கிடையாது.